நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த மூணு வண்டியை பத்தி தான் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்க்க போறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எர்டிகா மார்க்கெட்ல ஓஎல்எக்ஸ்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்க டேரக்டா இங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. Three sixty degree view and top angle இருந்து கார் எந்த பொசிஷன்ல இருக்கு, லெஃப்ட் ரைட்டு சைடு, ஒரு ZDI top end மாடலுக்கு ஈக்குவலான ஒரு விடிஐ, ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபது கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் வந்து எடுக்கலாம். நிறைய இளைஞர்களோட ஒரு சிம்ம சொப்பனமான கார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஹோண்டா அக்கார்டு வந்து சொல்லலாம். புத்தாண்டு பிறந்தாச்சு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கார் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஒரு மூணு வண்டி நம்ம MSM Tenkasi மாவட்டம் பாவூர் சத்திரம் பக்கம் கீழப்பாவூர் அவங்ககிட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்த மூணு வண்டியை பத்தி தான் ஸ்பெசிஃபிக்கா வந்து பார்க்க போறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எர்டிகா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவோட இருக்கு. அண்ட் டீசல் ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் அதிகமாக கிடைக்கக்கூடிய இன்னைக்கு நீங்க ஸ்விஃப்ட் ஸ்விஃப்ட் டிசைர் எடுக்கிறதுக்கு இந்த சார்ஜ் வந்து எடுக்கலாம். ஸோ இன்ஜின் வைஸ் வேற லெவலில் இருக்கும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இந்த மூணு வண்டியை பத்தி தான் உங்களுக்கு ஃபுல் அப்டேட் வந்து சொல்ல போறேன். வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வண்டி வேணும்னா MSM Contact நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இன்னைக்கு ரேட்டை குறைச்சி சொல்லியிருக்காப்ல. ஏன்னா கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் பிறந்தாச்சு இல்லையா? ஸோ பிறந்தாச்சுங்கும் போது கண்டிப்பா மார்க்கெட் வேல்யூல எல்லாத்தையும் கம்மி பண்ணணும்னு ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு சொல்லியிருக்காப்ல. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸா இருக்கும். நீங்க மார்க்கெட்ல ஓஎல்எக்ஸ்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்க டேரக்டா இங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்ஜின் ரூமை செக் பண்ணி பாருங்க. அவங்க எப்பவுமே சொல்ற மாதிரி தான் இன்ஜினுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்தா எல்லா வண்டியுமே வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபரா ஒருவேளை வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னா இன்சூரன்ஸும் அவங்களே வந்து போட்டு தந்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நம்ம பொங்கல் வரைக்குமே இந்த ஆஃபர் வந்து அப்ளிகபிளா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா. இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம அப்படி நம்ம லைனப்ல நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பல் மாதிரியான கார் ஹோண்டா அக்கார்டு. நிறைய இளைஞர்களோட ஒரு சிம்ம சொப்பனமான கார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா அக்கார்டு வந்து சொல்லலாம். ஏன்னா பவர் பிக்கப் அந்த மாதிரி வேற மாதிரி லெவல்ல இருக்கும். ஆட்டோமேட்டிக் வண்டி, உள்ள ஆடியோ எல்லாம் போட்டு கேட்டு நம்ம டிரைவ் பண்ணிட்டு தான் வந்தோம். சும்மா வேற லெவல்ல இருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு வீலுமே அலாய் வீல். நம்ம இன்னைக்கு கேட்டிருந்தோம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்கன்னு கேட்டிருந்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் சென்சார்ஸ் வந்துடும், பேக் சென்சார்ஸ் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. முக்கியமா வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க. அக்கார்ட் அதுவும் லோக்கல் நம்பர்ல T N seventy four மார்த்தாண்டம் நம்பர்ல இருக்கு. அண்ட் ஏழாயிரத்தி ஆறு நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. ஐவிடெக் டீசல் வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. A C, power steering, power windows, automatic side foldable side mirrors வந்துடும். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ஏர் பேக் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடுது. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் முக்கியமாக. வல் உள்ள இன்டீரியர் வைஸ் சூப்பராக இருக்கும். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. Fully leathered and seat adjustment எல்லாமே உங்களுக்கு மோட்டரைஸ் தெரியுதுங்களா? ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபார்வேர்டு எல்லாமே. அண்ட் இது வந்து ஒரு வெண்டிலேட்டர் சீட்டுன்னு சொல்லலாம். ஒரு புஷ்பேக் சீட் டைப்ல வந்து வரும். ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்கறனால ரேட் அதிகமாக இருக்குமோன்னு நினைப்பீங்க. இன்னைக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம MSMல ரொம்ப ரொம்ப மார்க்கெட்ல ரேட்டை உடச்சி வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ரேட்டை ஏற்கனவே நீங்க நம்ம ப்ரீவியஸாக வீடியோல பார்த்ததும் சரி, இந்த ரேட் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் சொல்லலாம். மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் கேட்குறாங்க ரெண்டாயிரத்தி பத்து மாடல் அக்காடுக்கு. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொன்னா இதுலயும் நெகோஷியபிள் பண்ணி ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த ஹோண்டா அக்காடை நீங்க வாங்கிக்கிட முடியும். ஸோ அது போக இந்த வண்டியில மேபி இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னா இன்சூரன்ஸும் வந்து போட்டு தந்துறாங்க. அந்த ஆஃபரே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம லைனப்ல பார்க்கக்கூடிய வண்டி, நிறைய பேர் ஃபேமிலி யூஸ்டுக்கு எனக்கு அடுத்த லெவல்ல, அதாவது சின்ன வண்டி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அடுத்த லெவல்ல எனக்கு ஒரு செவன் சீட்டர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட நண்பர்களுக்கு ஒரு அருமையான வண்டி. இந்த ஆஃபரை பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு நம்ம MSMல வந்து வாங்க முடியும். ஒரு பெஸ்ட் ரேட், கரெக்டான மார்க்கெட் ரேட்ல ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வந்து கொடுக்காப்ல. இந்த வண்டியில ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா இன்பில்டா வந்து உள்ள வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. அது எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து காமிக்கிறேன். ஒரு ZDI top and மாடலுக்கு ஈக்குவலான ஒரு விடிஐ, ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபது கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் வந்து எடுக்கலாம். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா அப்படியே லைவ் லைவா பாருங்க. ரெண்டாயிரத்தி பனிரெண்டு மாடல், இரண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே புது டயர் தான், பிரிட்ஜ்ஸ்டோன்ல வந்து போட்டிருக்காங்க. சைட் லுக்லாம் பாருங்க. எர்டிகா லவர்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மோஸ்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் நிறைய குரூப்ல வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் வியூ பாருங்க. Touch screen, music system, A C, roof A C எல்லாமே பக்கா ஒர்க்கிங்ல இருக்கு. அண்ட் எந்த விதமான அடிபாடு எதுவுமே வண்டி வந்து கிடையாது. வண்டி அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. டீசல்ங்கிறதுனால உங்களுக்கு மைலேஜும் நல்லா வந்து கிடைக்கும். பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும். Three sixty degree camera. So இங்கே தெரியுதா உங்களுக்கு camera? Full and full top angle இருந்து வண்டி எந்த ரொட்டேஷன்ல போதுமே எல்லாமே உங்களுக்கு வந்து அக்யூரேட்டா இதுல வந்து காமிக்குது. உள்ள இன்டர்லாம் பாருங்க, எல்லா இடத்துலயுமே தேவையான இடங்களும் அந்த குரோம்ஸ் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, interior mirror adjustment எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஸோ இப்போ அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவை உங்களுக்கு நான் வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ரிவர்ஸ் கேமரா போடுறேன் பாருங்க. Three sixty degree view and top angle இருந்து கார் எந்த பொசிஷன்ல இருக்கு, லெஃப்ட் ரைட்டு சைடு அண்ட் இந்த சைடில் பாருங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு நம்ம நேச்சுரலாக நம்ம கண்ணால பார்த்தா எப்படி இருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம லெஃப்ட் சைடில் என்ன இருக்கு, ரைட் சைடில் என்ன இருக்கு, நம்ம வண்டி எங்க இருக்கு, ஏ டு செட் தெரியும். வண்டி டிரைவ் பண்ண தெரியாதவங்க கூட இதை வந்து பார்த்து வந்து ஈஸியாக வந்து டிரைவ் பண்ண முடியும்.
அந்த அளவுக்கு ஃபீச்சர்ஸ் வந்து இதில் வந்து இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது, எல்லாமே ஒர்க்கிங் தான். முக்கியமாக இந்த சைட்லாம் பாருங்க, அந்த டோர் அந்த இந்த இதில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பிளாப் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுவுமே ஒரு யூனிக்கான பேட்டர்ன் கிரியேட் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். முக்கியமாக ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. நம்ம MSM பொறுத்தளவுக்கு எப்போவுமே வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நல்ல ஒரு நீட்டான கண்டிஷன்லேயே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இன்சூரன்ஸ் இல்லைன்னா இன்சூரன்ஸ் அந்த வண்டிக்கு கேளுங்க, இன்சூரன்ஸ் அவங்க போட்டு தந்துருவாங்க. ரேட்டை கம்மி பண்ணி பேசிட்டு கேளுங்க. MSM ல இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் ஏற்கனவே மார்க்கெட்டில் ஆறே கால் லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து பே போட்டுட்டு இருப்பாங்க, ஆறு லட்ச ரூபா அந்த மாதிரி போட்டுட்டு இருப்பாங்க. ஆறே கால் கிடையாது, ஆறு ரூபா கிடையாது, அஞ்சு தொண்ணூறு கிடையாது, அஞ்சு எண்பதான்னு கேட்டால் அதுவும் கிடையாது, அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் தான் கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். இந்த நியூ இயர் அண்ட் பொங்கல் ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்சூரன்ஸ் இல்லைன்னா இன்சூரன்ஸ் போட்டு தந்துருவாப்பில். மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்படியே லைனப்பில் நம்ம இந்த பக்கம் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸ். இது வந்து விஎக்ஸ் டாப் அண்ட் மாடல், அதாவது அலாய்வில் ஏபிஎஸ் ஏர்பேக். ஒரு சின்ன வண்டியில் எல்லா ஃபீச்சரும் வேணும். எனக்கு ஏபிஎஸ் வேணும், ஏர்பேக் வேணும், அண்ட் ரிவர்ஸ் கேமரா வேணும், செட்டு டச்சில் வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நீங்கள் மார்க்கெட்டில் ஸ்விஃப்ட்லாம் எடுக்க போறீங்கன்னா அதோட மார்க்கெட்டே வந்து ஹெவியாக சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலான வண்டி அண்ட் ஒரு பிராண்டடான வெஹிக்கிள்னு சொல்லலாம். வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க, ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர், பின்னாடியோட அந்த வியூலாம் பாருங்க, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துருது. ஏ டு செட் எல்லாமே வந்து ஒர்க்கிங்கில் இருக்கு. அந்த பேக் சைடு வியூவை பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு லுக் வந்து ஒரு ப்ரீமியம் லுக் வந்து கொடுக்குது. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி டு எயிட்டி வந்திருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க, ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், automatic side foldable side mirrors வந்துடும். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸாக பாருங்க, அண்ட் ஃப்ரண்ட் சைடு வியூலாம் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸாக கம்மியாக இருக்குது. டச் ஸ்க்ரீன் செட் எல்லாமே வந்து வண்டியில் வந்து இருக்கு. பேக் சைடு வியூ பாருங்க. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இது ஒரு டீசல் வேரியன்ட். இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் இந்த வண்டியில மைலேஜ் எடுக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த வண்டிக்கான பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இரண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வாங்க. MSM பொறுத்தளவுக்கு நம்ம சொல்ற பிரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் கண்டிப்பா ஒரு பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா இருக்கு. ஹோண்டா சிவிக் பெட்ரோல் வண்டி இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு, அதாவது இந்த ரேட்டை கேட்டால் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு நம்ம MSM ல வந்து கோட் பண்றாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எடுத்துக்கிறவங்க போட்டுக்கிற மாதிரி இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஒரு அட்டகாசமான ரேட்டுக்கு லெதர் சீட் கவர் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, automatic side foldable side mirrors, dual air bag, A B S எல்லாமே வந்து வந்துருது. ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக் கார் தாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த வண்டிக்கான பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சுல வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் கேட்கறாங்க. மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ் சொல்லலாம். நேர்ல வந்தா கண்டிப்பா அந்த ரேட்டை குறைச்சு கூட வந்து தருவாங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருச்சுன்னா அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இந்த நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு இவங்ககிட்ட வண்டி வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா பெஸ்ட்டா உங்களுக்கு ரேட்டை வந்து பேசி வந்து கொடுப்பாப்ல. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்காக தான் டைரக்டா நம்ம Tenkasi மாவட்டம் பாவூர்சத்திரம் கிளப்பாவூர் அங்க பாத்தீங்கன்னா ஸோ எம் MSMல இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணி காமிச்சிருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லைனாலும் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் மஸ்டா வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல சூப்பரான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.